I Tamilthaai நேயர்களுக்கு அன்பான வணக்கம். வந்தாரை வாழ வைக்கும் வனப்பேச்சி. கருப்பசாமி, மாடசாமி போன்ற எண்ணற்ற கிராம தெய்வங்களைப் போல பேச்சியம்மன் என்கிற தெய்வ சக்தியும் இடத்திற்கு ஏற்றவாறு பல திருநாமங்களில் அழைக்கப்படும் ஒரு பெண் தெய்வம். அந்த சக்தி தேவியானவள் எங்கெல்லாம் வழிபாடு செய்யப்படுகிறாளோ அங்குள்ள மக்களின் தாயை போன்று அருள்பாலிக்க கூடியவள். வழிபடும் மக்களின் தன்மைக்கேற்ப உருவத்திலும் மாறுபட்ட நிலையில் காட்சியளித்து வனப்பேச்சி, மலை பேச்சி, சுடலை பேச்சி, மயான பேச்சி, அகோர பேச்சி, ருத்ர பேச்சி என பல்வேறு நிலைகளில் காட்சியளிக்கிறார்.
வாடிடி மூலி முண்ட வடபத்திர காளி வெண்டு மலையாளம் போறவளே தாயே பேர் போன மந்திரம் கத்தவளே கிஞ்சித்தா மணமத்தா செங்காத்து வாழ்பவளே அண்ட சராசர அநியாயம் பொடிபடவே அகிலாண்ட ஆக்ரோஷ நாயகி வா வா வா.
பொதுவாக தமிழக கிராம பகுதிகளில் அதிகம் வழிபடக்கூடிய ஐயனார் கோவில் மற்றும் அங்காள பரமேஸ்வரி கோவில்களில் இவளுக்கென்று தனி சன்னதி கொண்டு வீற்றிருந்து மக்களை காக்கிறாள். வழிபடும் மக்களின் குறைகளை தீர்த்து குழந்தை முதல் கர்ப்பிணி பெண்கள் வரை காப்பதில் இந்த தாய்க்கு ஈடு இணை யாரும் கிடையாது. மேலும் கிராமத்து வழிபாட்டு தேவதையாக அறியப்படும் இந்த சக்தியானவளே சாத்த வழிபாடு என வரும் பொழுது திருக்கருக்காவூரிலேயே கர்ப்ப ரக்ஷாம்பிகையாகவும் வேறு ஒரு சிவாலயத்தில் பிள்ளை இடுக்கி அம்மனாகவும் விளங்குகிறாள். திருவாரூர் மாவட்டம் சிக்கல் என்ற ஊரில் உள்ள வேல்நெடுங்கண்ணி என அழைக்கப்படும் தாயானவளே வேளாங்கண்ணி தாயாக இடுப்பில் பாலமுருகனோடு காட்சியளித்து புயலில் சிக்கித் தவித்த போர்த்துகீசிய மாலுமிகளை உயிருடன் கரை சேர்த்தவளும் இந்த அம்மையே.
வடிவங்கள் மாறுபட்டாலும் மக்களை காக்கும் தன்மையுடன் விளங்கும் தாய்மை குணம் கொண்ட தாய் அவளே. இவ்வாறான இந்த சக்தி வடிவம் திருநெல்வேலியை அடுத்துள்ள பாபநாசம் அணைக்கட்டுக்கு மேல் காரையார் வனப்பகுதியிலும் நீலகண்ட வனப்பேச்சியாக கோவில் கொண்டுள்ளாள். குமரி மாவட்டம் பேச்சிப்பாறையில் உள்ள அணைக்கட்டு பகுதியில் சுயம்புவாக தோன்றிய காளியின் வடிவான சக்தியே பேச்சியம்மன் என்ற செவிவழி செய்தியும் உள்ளது. இவளது பெயராலேயே அப்பகுதியில் உள்ள அணைக்கட்டிற்கு பேச்சிப்பாறை என என்று சொல்வதுண்டு. வனவாச காலத்தில் அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் யார் பெரியவர் என்கிற போட்டி மனப்பான்மை ஏற்பட்டு மோதலில் ஈடுபட பின் இருவரும் அங்குள்ள பேச்சியம்மனிடம் முறையிடவும் வானலாக உயர்ந்து இருவரின் ஆணவத்தை அகற்றி நல்வழிப்படுத்தினாள் என்பது வரலாறு. இவ்வாறான பெருமைகளை கொண்ட பேச்சியம்மனின் யாரும் இதுவரை பார்க்காத ஒரு திருக்கோவிலை தரிசிப்பதற்கு நாம் செல்வோம்.
ஜம்மக்கா திம்மக்கா பொம்மக்கா வாடிடி மூலி முண்ட வடபத்திரகாளி வெண்டு மலையாளம் போறவளே தாயே பேர் போன மந்திரம் கத்தவளே ஜில்ஜித்தா மடமத்தா செங்காத்து வாழ்பவளே அண்ட சராசர அநியாயம் பொடிபடவே அகிலாண்ட ஆக்ரோஷ நாயகி வா வா வா.
tenkasi மாவட்டம் கடையநல்லூர் அருகே சொக்கம்பட்டி என்ற ஊருக்கு அருகாமையில் உள்ள திரிகூடபுரம் கிராமத்தில் மலையடிவார பகுதிக்கு நாம் இப்போது சென்று கொண்டிருக்கிறோம்.
நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா சொக்கம்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்குள்ளார ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளார ஒரு அழகான ஒரு கோயில் இருக்குது. இதுவுமே பார்த்தோன்னா மலையில் குடஞ்சி இந்த சிற்பங்கள்லாம் செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் சுற்றி பார்க்குறது அவ்வளோ ஒரு அடர்ந்த காடு. இங்கே வந்து வனப்ப விலங்குகளுமே சில இது அப்பப்போ வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயில் என்னன்னு பார்த்தோன்னா ஒரு வனப்பேச்சி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க.
உக்ரகாளி வக்ரகாளி சாமுண்டி காளி வீரகாளி சூரகாளி உஜ்ஜயினி காளி மாயகாளி மாகாளி மல்லிகாபுரகாளி துளசகாளி கோரகாளி கருங்காளி காமகாளி வரகாளி வெக்காளி வா வா வா.
இதில் இதுதான் வனப்பேச்சி அம்மன் சிற்பம். நம்ம இந்த வனப்பேச்சி அம்மன் கோயிலுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சிற்பமா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த இடம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். இங்கே பார்த்தோன்னா அடுத்தது ராஜகாளி அம்மனுடைய சிற்பம் இருக்குது, அந்த படமும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் மலையிலேயே குடஞ்ச அந்த டிசைன்லாம் பாருங்கள், மேலே எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க இந்த சிற்பத்தை பாருங்கள். இங்கே ராஜகாளி அம்மன் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கோயிலுக்குள்ளே இருக்குது.
துளசகாளி கோரகாளி கருங்காளி காவக்காளி வரகாளி வெக்காளி வா வா வா.
ஸோ இந்த மலையை குடஞ்சி சிற்பங்கள்லாம் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொன்னேன். இங்கே பாருங்கள், ஒரு அற்புதமான சிலை, தலைக்கு மேலே நாகம், உடம்புல அப்படியே சுற்றி இருக்குது. இந்த மாதிரி சிற்பங்களை வந்து நம்ம எங்கேயுமே அவ்வளோ பார்த்துருக்க மாட்டோம். காட்டுக்குள்ளே ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே ஒரு அற்புதமான சிற்பங்களுடைய ஒரு அழகான கோயில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பார்க்கணும்.
நாம் இப்போது நீலகண்ட வனப்பேச்சி ஆலயத்தில் இருக்கிறோம். இந்த திருக்கோவிலானது உள்ளூர் மக்களால் எழுப்பப்பட்ட ஆலயம் கிடையாது. மிகவும் பழமையான மலைகளை குடைந்து செய்யப்பட்ட குடைவரை கோவிலாகும். இந்த கோவிலின் உட்பகுதியில் நான்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. முதலாவது சன்னதியில் திருநீலகண்டரான சிவனின் சன்னதி உள்ளது. இங்கு லிங்க வழிபாடு இல்லாமல் அரூபமாக ஈஸ்வரன் இருப்பதாக ஐதீகம் கூறப்படுகிறது. அடுத்ததாக பகை தீர்த்த மாரியம்மன் சன்னதியும், நடுவே பிரதானமாக வனப்பேச்சியும், நான்காவதாக வலதுபுற ஓரத்தில் அன்னை ராஜமாகாளி தேவதையும் கொலுவிருந்து திருவருள் புரியும் காண கிடைக்காத காட்சியாக இவ்வாலயம் விளங்குகிறது. திருநீலகண்ட பெருமாளுடன் வீற்றிருந்து காட்சியளிப்பதால் திருநீலகண்ட வனப்பேச்சியாக அன்னையும் அவ்வாறே அழைக்கப்படுகிறாள். பரமேஸ்வரனாகிய சிவனும் உடன் இருப்பதால் ஆடு கோழி இனங்களை உயிர் பலி கொடுக்கும் பழக்கம் இங்குள்ள மலைக்குடிகளிடம் கிடையாது என்பது சிறப்பு அம்சமாக பார்க்கப்படுகிறது. ஏனைய சிவாலயங்களில் நடத்தப்படும் வழிபாடு போலவே அபிஷேகம், ஆராதனை, சர்க்கரை பொங்கல் நிவேதனம் போன்ற சைவ ஆகம வழிபாட்டு முறையே இந்த வனப்பேச்சியம்மன் கோவிலிலும் பின்பற்றப்படுகிறது.
கடைசி வெள்ளி கடைசி வெள்ளி அன்னதானம் நடத்துகிறாங்க, அதுவும் நடத்துகிறாங்க. கடைசி வெள்ளி கடைசி வெள்ளி பௌர்ணமிக்கு தனியாக ஒரு பூ- பூஜைலாம் செய்கிறாங்க.
பௌர்ணமி பூஜை இங்கே இருக்குது, கடைசி வெளியில் அன்னதானம் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடச்சிச்சு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இங்கே வந்து பாருங்கள்.
கடந்த மாதம் பௌர்ணமியை ஒட்டிய மறுநாளில் இந்த அம்மனை தரிசிக்க நாம் நமது படக்குழுவினருடன் சென்றபோது பொழுது சாய்ந்த இருட்டத் தொடங்கிய நேரம். அந்த பகுதியில் மழைக்காலம் ஆகையால் காற்றும் மழையும் சாரலோடு துவங்கி ஆர்ப்பரிக்க துவங்கிவிட்டது.
மழைத்தூறலுடன் காற்றும் அதிவேகமாக வீசுவதால் யானை, கரடி போன்ற வனவிலங்குகளின் நடமாட்டமும் இடப்பெயர்ச்சியும் காணப்பட்டதால் மிகுந்த திகிலுடன் வழிபாட்டையும் படப்பிடிப்பையும் நடத்தி முடித்து பத்திரமாக திரும்பினோம்.
நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாது வாழ்க்கையில் இங்கே வர்றதுக்கு. வெளியில் உங்களுக்கு சவுண்டு கேட்கணும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு அடர்ந்த கா காற்று இங்கே இருக்குது. அடர்ந்த காட்டுக்குள்ளே நம்ம இங்கே இருக்கிறோம். காற்று பயங்கரமாக வீசுது, சாரல் அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் ஒன்றுமே இங்கே அஃபெக்ட் ஆக மாட்டேங்குது. இங்கே வந்து அந்த காற்றுமே வரல, அந்த மலைச்சாரல் ஒன்றுமே இங்கே வரல. ஒரு யானை வந்தால் கூட இது உள்ள என்ட்ரன்ஸ் ஆக கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படி ஒரு வடமை வடிவமைச்சு ரொம்ப அழகாக கட்டியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து இந்த பாருங்கள்.
ஜம்மக்கா திம்மக்கா பொம்மக்கா வாடிடி மூலி முண்ட வடபத்திரகாளி வெண்டு மலையாளம் போறவளே தாயே பேர் போன மந்திரம் கத்தவளே ஜில்ஜித்தா மணமத்தா செங்காத்து வாழ்பவளே அண்ட சராசர அநியாயம் பொடிபடவே அகிலாண்ட ஆக்ரோஷ நாயகி வா வா வா. ருத்ரகாளி பத்ரகாளி அங்காரகாளி உக்ரகாளி வக்ரகாளி சாமுண்டி காளி வீரகாளி சூரகாளி உஜ்ஜயினி காளி மாயகாளி மாகாளி மல்லிகாபுரகாளி துளசகாளி கோரகாளி கருங்காளி காவகாளி வரகாளி வெக்காளி வா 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 வா.
கோவிலின் அருகாமையில் வசிக்கும் அனைத்து கிராம மக்களின் குறைகளையும் வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரமருளும் சக்தி வாய்ந்த வனதேவதையாக விளங்கும் வனப்பேச்சியம்மனின் பாதம் பணிந்து நாமும் நமது நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் itamilthaai ஆன்மீக நேயர்களுக்கும் வாழ்க்கையில் அனைத்து குறைகளும் நீங்கி இன்புற்று வாழ்ந்திட நமது itamilthaai சேனல் சார்பாக பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். மீண்டும் ஓர் அற்புதமான தளத்தில் சந்திக்கும் வரை நன்றியுடன் விடைபெறுவது உங்கள் itamilthaai.